முடியில் மற்றும் ஒளியில் அமைதியில் நான் வாழ்ந்தேன். தனியாக. திருமணத்தின் காயங்கள் மிகவும் வலியாகவும் சிறியது. உறுதி சிதறியது. என் இதயம் அடிக்கடி காயப்படுத்தப்பட்டது. ஆனால் வாழ்க்கை தொடர்ந்து சென்றது. நான் கையளிக்கப்படவில்லை. இந்தியாவிலிருந்து ஒரு அழைப்பு. உலகம் விரிவடைகிறது. ஒரு புகழ்பெற்ற இசைக்கலைஞன். அவர் என்னுக்கு ஒளியை கொண்டு வருகிறார். ஆனால் என் சகோதரி, அவர் தனது சுயத்தில் மட்டுமே நினைக்கிறார். அவரது தொடர்புகளை அமைத்து அழுத்துதல் எனது மகிழ்ச்சி மாறிவிடுகிறது. அவள் கேள்விகள் கேட்டாள். உள்ளே புகுந்தாள். என் எண்ணங்களில், என் இதயத்தின் குரலில். மன அழுத்தம் மற்றும் கவலைகள். அவள் உயரமாக கத்தினாள். ஆனால் உண்மை கசப்பாக உள்ளது. காதல் குறைவாகவும் வளைந்துள்ளது. என் காதலி, அவள் காயமடைந்தாள். என்ன போலவே வாழ்க்கையால் அடிக்கடி கருப்பாக இருக்கிறாள். ஆனால் காற்று வீசிய போது, புயல்கள் எழுந்தபோது அவளை இழக்க எனது தேர்வு இல்லை. இப்போது அவள் மறைந்தவள். என் தங்கை என் காதலியை வாட்ஸ்அப்பில் பிளாக் செய்துவிட்டாள். துக்கம் நிலவுகிறது. என் இதயம் சரியாகவில்லை. நான் அமைதியாக விட்டுவிடும் கண்ணீர்களை அவள் காணவில்லை. அவளுக்கு மட்டும் வாழ்க்கை முக்கியம். நான் தவறாக வழி நடத்தப்பட்டேன். நான் இருளில் கற்றுக்கொண்டேன். என்னை கேட்க தயாராக ஒரு சகோதரன், ஒரு போராளி, மிகவும் வலிமையான மற்றும் கர்ச்சிகை. என் எதிர்காலம் எனக்கே. நான் துணிச்சலாக நடக்கிறேன். இனி எந்த மிதக்கும் இல்லை. அது என் உறுதி. காதலை பாதுகாக்க இது என் பாதை. ஊர்வலத்தின் வீழ்ச்சி. நான் விட்டுவிடுகிறேன். நான் ஓவியன். நான் என் மனதை உருவாக்குகிறேன்.